ஹாய்ங்க, எப்பவுமே ஒரே மாதிரி மோமோஸ் செஞ்சுட்டு போர் அடிக்குதுங்களா? அப்போ ஒரு டைம் இந்த மாதிரி மோமோஸ் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சங்குப்பூவில் வச்சு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. மோமோஸ் வந்து அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி இதை எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். தேவையான பொருளுங்க. அதுக்கப்புறம் சங்குப்பூ வந்து ரெண்டு அடுக்கு சங்குப்பூங்க. இது வந்து நல்லா கலர் கொடுக்குங்க நம்மளுக்கு. இது வந்து ஒரு ஐம்பது பூக்கள் எடுத்துக்குங்க. அப்போ தான் கலர் நல்லா வருங்க நம்மளுக்கு மோமோஸ்க்கு. அதுக்கப்புறம் கரம் மசால் பவுட்ருங்க, இஞ்சி பூண்டு, உப்புங்க. அதுக்கப்புறம் கேபேஜ் வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, கேரட்டுங்க, அதுக்கப்புறம் வெங்காயங்க. அப்புறம் வந்து மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கங்க, டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலைங்க. அவ்வளோதான் இது தேவையான பொருள். அதுக்கப்புறம் மாவு ரெடி பண்ணுறதுக்காக மைதா மாவு எடுத்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. இதுக்கு பதில் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் சங்குப்பூ சிரப் ஒன்று பண்ணிக்கலாங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்குங்க. நிறைய தண்ணி ஆட் பண்ண தேவையில்லைங்க. அப்போ தான் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது கலர் நல்லா கிடைக்குங்க. ஒரு ரெண்டு கையளவுக்கு சங்குப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா நம்மளுக்கு கலர் கொடுக்குங்க. ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. நேச்சுரலாக நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க நம்மளுக்கு. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்து வந்துருக்குங்க. சங்குப்பூ வந்து நல்லா சாஃப்டாக வந்துருக்குங்க. ஓரங்கள் வந்து நல்லா கலர் விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். அந்த பூவோட கலர் வந்து நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்க. பார்க்கவே எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நீங்கள் தண்ணி வந்து நிறைய ஊற்றிடக்கூடாதுங்க. ரொம்ப தண்ணியை ஊற்றும் போது கலர் கிடைக்காது நம்மளுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றும் போது அந்த பூக்கள் வந்து நல்லா அந்த கலரை வந்து நல்லா தண்ணியில் வந்து நல்லா இறங்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா கொதிக்கணுங்க தண்ணி. நல்லா பூவோட கலரும் நல்லா வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மேலே இருக்கிற பூவில் தண்ணியை எடுத்துருங்க. சங்குப்பூலேருந்து இவ்வளோ கலர் வந்திருக்கு பாருங்க. நல்லா திக்காகவே இருக்குது பாருங்கள் நம்மளுக்கு. இதை வச்சு நம்ம மோமோஸ் செஞ்சுக்கலாங்க. சப்பாத்தி இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். க மெயின் வந்து ஸ்டெப் இதாங்க நம்மளுக்கு. நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் ஓரத்தில் எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறணுங்க. சுடு சுடு ஆட் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மோமோஸ்குள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங் எப்படி செய்யறது பார்க்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒன் டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பொடியை நறுக்கி வச்சுருக்க பாருங்கள், அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பொடியை நறுக்கி வச்சு கேபேஜ் ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் கலர் கேபேஜ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கோங்க. மோமோஸ்க்கு எப்பவும் மஷ்ரூம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் விருப்பப்பட்ட சோயா சாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சோயா சாஸும் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணலைங்க. அதோட டேஸ்ட் எனக்கு விருப்பம் இல்லாதங்காட்டி நான் அதை ஆட் பண்ணல. One teaspoon soya sauce add பண்ணிக்கோங்க. நல்லா கலர் கொடுக்குங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. அந்த கேபேஜில் இருக்கிற தண்ணியும் நல்லா விடுங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மூடி எடுத்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைம் வந்து உப்பு பற்றிலாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கோ அதை தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா சுருளாக வந்துடுங்க நம்மளுக்கு, தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாங்க. அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் இது வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க, நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் மோமோஸ் எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அரை கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலா கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஜெலிச்சுக்குங்க. இதில் வந்து க டஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க நம்மளுக்கு. எப்பவுமே ஜெலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா ஜெலிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க பாருங்கள், அந்த சங்குப்பூவோட சிரப்பு இருக்குது பாருங்கள், அதுவுமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறி இருக்கணுங்க, சூடாக இருக்கும்போது ஆட் பண்ணிடாதீங்க. எவ்வளோ நல்லா திக்காக கலர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பாத்திரத்தில் ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஒரே முட்டுக்கு ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாவு குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா போயிடுங்க. அப்போ வந்து கலர் கிடைக்காதுங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணால் அந்த கலர் பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளுக்கு மாவில். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுருங்க. ரொம்ப கெட்டியாக பிணையக்கூடாதுங்க, ஓரளவுக்கு நார்மலாக பிணைஞ்சிக்குங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு பாருங்கள். கலர் பார்த்தீங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நேச்சுரலாக எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலிங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சங்கு பூவில். நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருந்தோம்னா கையில் நகை ஒட்டியிருக்குங்க, எதுவுமே ஒட்டல பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. நல்லா உருட்டுங்க மாவு. அதுக்கப்புறம் உருட்டிக்கலாங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி உருட்டிக்கலாங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மோமோஸ் தேவையோ அதை வந்து ஷேப்பில் எடுத்துக்கோங்க. மாவு தேய்க்கும் போது எப்பவுமே கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நம்ம மைதா விட கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக திரட்ட வருங்க நம்மளுக்கு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா மாவும் தேய்ச்சிட்டு வந்துடலாங்க. குட்டி குட்டியாக தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
நல்லா தேய்ச்சி வந்தாச்சு பாருங்க. மாவு இருக்குங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, டஸ்ட் பண்ணால் போயிருங்க. அதுக்கப்புறம் மோமோ ரெடி பண்ணி வச்சுருக்கப்போ அந்த ஃபில்லிங் அதுவுமே நடுவில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், இது ரெண்டு பக்கம் இந்த மாதிரி நல்லா அமுத்தி விடுங்க. அமுத்தி விட்டு உள்ளே விடுங்க. அதே மாதிரி அமுத்தி விடுங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க மோமோஸ். நம்மளுக்கு பார்க்கவும் அழகாக இருக்குங்க. செய்யும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் ட்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த மெத்தடில் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்ப ஈஸியாக வருங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் கார்னரில் வந்து இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஷேப்பு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் ட்ரை பண்ணலாங்க. கொஞ்சம் பெரிய குவான்டிட்டியில் மாவு எடுத்து இந்த மாதிரி தேய்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. டைம் நல்லா சேவ் ஆகும் நம்மளுக்கு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா பெருசாக நல்லா வட்டமாக தேய்ச்சிக்குங்க. ரொம்ப எந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக தேய்ச்சிக்குங்க. ரொம்ப கெட்டியாக தேய்க்கக்கூடாதுங்க. நம்ம சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் லேசாக தேய்ச்சிக்குங்க. அப்போ மோமோஸ் வந்து உருட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு நல்லா உருட்டியாச்சுங்க. டஸ்ட் பண்ணும்போது கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. தேய்க்கும் போது நல்லா ஈஸியாகவே நல்லா வருங்க. நல்லா நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வரும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்கணுங்க திக்னஸ் பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. சாப்பிடும்போது ரொம்ப ஓரளவுக்கு லேசாக இருக்கணுங்க நம்மளுக்கு. அப்புறம் சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. மோமோஸ் ரவுண்டு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை வந்து ஒரு அச்சு வச்சுக்கலாங்க. எனக்கு வந்து இந்த நார்மல் சைஸில் எடுத்துருக்குறாங்க. அதான் ரவுண்டில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய மோமோஸ்னால் அதை வந்து பெருசாக அச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதுன்னா கொஞ்சம் நார்மல் சைஸில் எடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் மாவு கொஞ்சம் வேஸ்ட் ஆகுங்க. கொஞ்சம் ரிப்பீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க பாருங்கள், அந்த பூர்ணம் இருக்குது பாருங்கள், வெஜ்ஜு மோமோஸ் இது அதை நடுவில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்து ரெண்டு பக்கம் கார்னர் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் வச்சுக்குங்க. இந்த சென்ட்ரல் வச்சுட்டு ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஓரங்கள் நல்லா அமுத்தி விடுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து உள்ளே விடுங்க. அதுக்கப்புறம் ஓரங்கள் வந்து நல்லா அமுத்தி விடுங்க. இதே மாதிரி எல்லா மெத்தட் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. ஒரு அழகான ஷேப் வருங்க நம்மளுக்கு. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த மெத்தடில் செய்யும்போது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா மோமோஸும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. எல்லா மோமோஸும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் இது வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து நல்லா பெரிய பெரிய சைஸுங்க நம்ம நம்மளுக்கு மோமோஸ் வந்திருக்கு. நீங்கள் ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு மோமோஸ்க்கு ஒரு சட்னி ஒன்று அரைச்சிக்கலாங்க. நல்லா ஸ்பைஸியாக இருக்குங்க. தக்காளி, வரமிளகாய்ங்க, பூண்டுங்க, புளிங்க, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழைங்க. இது வந்து நல்லா வணக்கிட்டுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மோமோஸ் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க பாருங்கள் அந்த மோமோஸ் வந்து துணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் ஆவியில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. நீங்கள் ஒரு காட்டன் துணி போட்டு வேக வச்சுக்கலாங்க. துணியிலலாம் ஒட்டவே ஒட்டாதுங்க. இதுக்கு பண்ணி வாழை இலையோ இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாயில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மோமோஸும் அடுக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
மோமோஸ் எல்லாம் அடிக்காச்சுங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு டு ஒரு இருபது நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. மோமோஸ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஆவி பறக்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மழை காலத்தில் இந்த குளிர் காலத்தில் இந்த மோமோஸ் சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா சுட சுட சாப்பிடும்போது ஸ்பைசியான சட்னி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தொட்டு பார்த்தா நல்லா வெந்து வந்துடுங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஒரு துளி துணியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மோமோஸு. பார்க்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து பிச்சு பார்க்கலாங்க. உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஹார்டாக இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்குங்க மோமோஸு. அது சங்குப்பூவில் வச்சு செஞ்சுருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்குங்க. குட்டீஸெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வைஸில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கலரும் சூப்பராக வந்திருக்குங்க. இது சங்குப்பூவில் செஞ்சதை நம்ப மாட்டீங்க. ஒரு ஃபுட் கலர் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா ஸ்பைசியான சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க மோமோஸ். கண்டிப்பாக இந்த பனிக்கு இந்த மோமோஸ் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சங்குப்பூ கிடச்சா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணிங்க. அவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்குங்க. குட்டீஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸும் நான் பேக் பண்ணி கொடுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரையாகவே இருக்காது, நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க நம்மளுக்கு மோமோஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாவு வச்சு நம்ம வந்து சப்பாத்தி இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்க. அதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குங்க. இதுக்கு வந்து கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அது கொஞ்சம் ஹெல்தி ஆப்ஷனாக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த கலர் பார்த்தீங்களா அவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.